பேசுதல், அந்த வருகை புரிந்திருந்த அந்த நிகழ்வுகளை பங்கெடுத்து அந்த பரிசுகளையோ அல்லது தொகைகளையோ பெற்ற அந்த பெற்றோர்களிடத்திலே குடும்பத்தை இழந்து விட்டீர்கள், பெற்றோர்களை இழந்து விட்டீர்கள். அந்த பாசமான அந்த கவுன்சிலிங் என்று சொல்லக்கூடிய அந்த ஆலோசனை வழங்குவதும் அறம். அந்த அறத்தையும் இந்த ஆசிரியர்கள் செய்யும் போது அதுவும் பாராட்டுக்குரியதாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இயற்கையோடு இயைந்து இந்த சமூகம் நன்றாக இருக்க வேண்டும் என்று அந்த ஏற்காடு முழுக்க அந்த மழை இல்லாத தருணத்துல போட்டி போட்டுட்டு தண்ணி ஊத்துனாங்க. அதுல பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு நாள் போறாங்க, எனக்கு முன்னாடி இன்னைக்கு ஒரு டேர்ன் டியூட்டி இருக்கும். இன்னைக்கு ராஜசேகருக்கு டேர்ன் டியூட்டி இருக்குதுன்னா அவருக்கு தெரியாமலே இன்னொருத்தர் போய் அங்க பைக்ல போய் குடத்தை வச்சுட்டு வாட்டர் can எடுத்துட்டு போய் ஃபுல்லா அந்த விலங்குகளுக்கும் அதை சேர்ந்து இருக்கின்ற செடிகளை வைத்து அதை இயற்கை வளமாக கொண்டு வருவதும் இயற்கையை காப்பதும் அறம். அந்த அறத்திலும் அவர்கள் முன்னெடுத்து செல்கிறார்கள். அதற்கும் அவர்களுக்கு பாராட்டு. இது எல்லாத்துக்கும் மேல கல்வி பணியில இடை நிற்றல் குழந்தைகள் காரணம் என்ன? மைக்ரேட்டட் ஆயிட்டாங்களா, ஃபேமிலி பிரிஞ்சிருச்சா, படிக்க இயலவில்லையா, உடல்நலம் இல்லையா என்பதை ஒரு குழுவாக அமைத்து எந்த இடமாக இருந்தாலும் சரி, அங்கே பேருந்து வாகன வசதிகள் இல்லை என்றாலும் சரி, நடந்தே சென்று அந்த பெற்றோர்களை சந்தித்து குறிப்பாக பெண் குழந்தைகளை அங்கீகரித்து அவர்களையும் பள்ளியில் சேர்த்தார்களே, இந்த செயல்பாடும் அறம் என்பதையும் நான் அவர்களை சார்ந்து வாழ்த்துகிறேன். எனவே இந்த ஆசிரியர்களாகிய அறப்பணியில் நீங்கள் கடும் சொல் பயன்படுத்தாமல் மக்களோடு தான தர்மங்களை செய்து இறை வழிபாடோடு நானும் நன்றாக இருந்து இந்த சமூகமும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற செயல்போடு நீங்கள் செய்கின்ற இந்த பணி சால சிறந்தது. இதற்கு எத்தனை உதாரணங்களை கொடுத்து பாராட்டுகள் கொடுத்து அதில் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுத்தாலும் ஈடு இணையாகாது என்பதை இந்த தருணத்திலே உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் அந்த அறப்பணியிலும் என்னையும் நான் ஈடுபடுத்திக் கொண்டேன். எப்பொழுது ஒரு ஆசிரியர் ஒழுக்க பண்புகளோடு இந்த சமூகம் எதிர்பார்க்கின்ற பண்புகளோடு தான் ஒரு முன்னுதாரணமாக இருந்து இந்த நாட்டை நேஷனல் பில்டர்ஸ் அவார்டு கொடுக்கிற இந்த தருணத்தில் அவார்டை பெற்ற நீங்க இந்த சிறந்த குடிமகனை உருவாக்குகின்ற தருணத்துல ஒழுக்க பண்போடு திகழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். திகழுங்கள் என்று சொல்லவில்லை, திகழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த ஒழுக்க பண்பை நிலைநாட்டுதல் என்பது கடினம். அந்த கடினம் என்பதை எதிர்நீச்சல் போட்டு நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதையும் இந்த தருணத்திலே உங்கள் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கின்றேன். அடுத்த நிகழ்வாக உங்கள்கிட்ட இந்த கல்வி ரேடியோ இருக்கு இல்லையா, இந்த கல்வி ரேடியோடைய
வந்து இந்த மே மாதம் வந்து ரொம்ப தண்ணீர் பற்றாக்குறை ஏற்காடு மலை முழுவதுமாக இது இதானதுனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வன விலங்குகளுக்கு தண்ணீர் வைக்கக்கூடிய பணியை தொடர்ந்து செய்து வந்தார்கள். கல்வி சார்ந்தும் இயற்கை சார்ந்தும் நிறைய விஷயங்களை அவங்க வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டீச்சர்ஸும் இருக்கிறாங்க, நிறைய வெளி ம மக்கள் கம்யூனிட்டியும் உள்ளே இருக்குது. அவங்க எவ்வளோ ரூபாய் வேணுமானாலும் தரலாம். ஒரு ஒரு நூறுரூபா முதல் கொண்டு ஒரு ரூபா கொடுத்தாலும் அவங்க வந்து வாங்கிக்கிறாங்க. ஆனால் மிகச்சிறந்த சேவைகளை வந்து டீச்சர்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழப்பாடி ஒன்றியத்தில் வந்து துளிர் அப்படின்ட்டு ஒரு ஆசிரியர் அமைப்பு இருக்குது. அவங்க வந்து நிறைய டிஎன்பிஎஸ்சி கிளாஸ்லாம் வந்து ஃப்ரீயாக எடுக்கிறாங்க. ரெஃப்ரெஷ்மெண்ட்டு, லஞ்ச் அந்த குழந்தைங்களுக்கு, ஏழை குழந்தைங்களுக்கு கொடுத்து பண்ணிட்டு வர்றாங்க. நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வந்தால் நிறைய நம்ம வந்து விஷயங்கள் பண்ணலாம். ஸோ அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மறுபடியும்.
பலூன்களை உடைத்தல். எழுத்து இருக்குற எல்லா பலூன்களையும் தட்டுங்க. பா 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 பா. எழுத்து இருக்குற எல்லா பலூன்களையும் தட்டுங்க. பூ பூ. கேம் முடிஞ்சுது. இன்னைக்கான பத்து நிமிஷத்த முடிக்க இன்னும் ஒன்பது நிமிடங்கள் படிங்க. வாவ், நிறைய ஸ்டார்ஸ் வாங்கி இருக்கீங்க.
ஆடுவேன்.
அற்புதம்.
உனக்கு என்ன பிடிக்கும்? வா வா, நாம் விளையாடலாம்.
சூப்பர், சிவா வேகமா வாசிச்சீங்க. சரியா சொன்னீங்க.
என்னுடன் கண்ணாமூச்சி கண்ணாமூச்சி ஆடவா?
அப்படித்தான். இப்போ ஒரு கேம் விளையாடலாம். இப்போ ஒரு கேம் விளையாடலாம். இடம் காலியா இருக்குங்க. இந்த வார்த்தைக்கான சரியான விடையை மட்டும் ஐந்து பெட்டிகளை எடுங்க. பிடிக்கும்.